வணக்கம். சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தின் கீழ் இயங்கும் பல்கலைக்கழக பொறியியல் கல்லூரிகளுக்கான பட்டமளிப்பு நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கொண்டாடப்பட்டது. சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தின் கீழுள்ள பல்கலைக்கழக பொறியியல் கல்லூரிகளுக்கான பாரதிதாசன் தொழில்நுட்ப வளாகம், திருச்சிராப்பள்ளி, அரியலூர், பட்டுக்கோட்டை மற்றும் திருக்குவளை பட்டமளிப்பு விழா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு திருச்சிராப்பள்ளி பாரதிதாசன் பல்கலைக்கழக பட்டமளிப்பு மண்டபத்தில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இவ்விழா பதினொன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை பத்து முப்பத்தி அஞ்சு மணிக்கு தொடங்கியது. திருச்சிராப்பள்ளி தொழில்நுட்ப வளாகத்தில் எட்நூத்தி எண்பத்தி ஒன்பது பட்டதாரிகளும், அரியலூர் பல்கலைக்கழக பொறியியல் கல்லூரியில் ஐம்பத்தி இரண்டு பட்டதாரிகளும், பட்டுக்கோட்டை பல்கலைக்கழக பொறியியல் கல்லூரியில் ஐம்பத்தி இரண்டு பட்டதாரிகளும், திருக்குவளை பல்கலைக்கழக பொறியியல் கல்லூரியில் முப்பத்தி நாலு பட்டதாரிகள் உட்பட ஆயிரத்தி இருபத்தி ஏழு பட்டதாரிகள் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொண்டு பட்டங்களை பெற்றனர். சென்னை அண்ணா பல்கலைக்கழக பதிவாளர் முனைவர் ஜே பிரகாஷ் அவர்கள், தேர்வாணையர் முனைவர் பி சக்திவேல் அவர்கள், பல்கலைக்கழக பொறியியல் கல்லூரிகளுக்கான இயக்குனர் முனைவர் பி ஹரிஹரன் ஆகியோர் தலைமை தாங்கினர். அரியலூர், பட்டுக்கோட்டை, திருக்குவளை கல்லூரிகளின் புல முதல்வர்கள், துறை தலைவர்கள், பேராசிரியர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். திருச்சிராப்பள்ளி பாரதிதாசன் தொழில்நுட்ப வளாகத்தின் புல முதல்வர் பேராசிரியர் முனைவர் த செந்தில்குமார் அவர்கள் வரவேற்புரையாற்றி ஆண்டறிக்கையை வாசித்தார். அவரது உரையில் கல்லூரிகளின் கல்வி சாதனைகள், வளர்ச்சி பணிகள், கல்லூரிகளின் ஆராய்ச்சி முயற்சிகள் முதலானவை இடம்பெற்றன. சிறப்பு விருந்தினராக அம்மன் ரைஸ் மில் பி லிமிடெட் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் திரு எம் சோமசுந்தரம் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். இவரது உரை பட்டதாரிகளுக்கு ஊக்கமளிக்கும் வகையில் தொழில் வளர்ச்சி, அர்ப்பணிப்பு மற்றும் சமூக பங்களிப்பினை வெளிப்படுத்தும் வகையில் அமைந்தது. கல்விசார் சாதனைகள். அண்ணா பல்கலைக்கழக அளவில் தரவரிசையில் முதலிடத்தினை கே ஷரோன் மோனிஷா பிடெக் மருந்தாக்கவியல் தொழில்நுட்பத்துறை, எம் ஆகாஷ் பிடெக் பெட்ரோ கெமிக்கல் தொழில்நுட்பத்துறை ஆகியோர் பெற்றனர். பதிமூணு மாணவர்களுக்கு தங்கப்பதக்கம் வழங்கப்பட்டது. இருபத்தி ஒன்பது பேர் அண்ணா பல்கலைக்கழக தரவரிசையை பெற்றனர். பட்டமளிப்பு நாளானது பட்டதாரிகள் மற்றும் அவரது குடும்பங்களுக்கு மறக்க முடியாத நிகழ்வாக அமைந்தது. பட்டதாரிகளின் தொழில்முறை பயணங்களில் சிறந்து விளங்கவும் சமூகத்திற்கு சிறந்த பங்களிப்பினை ஆற்றுவதற்கும் இவ்விழா ஊக்கப்படுத்தும் விதமாக அமைந்தது. நன்றியுரை மற்றும் நாட்டுப்பண்ணுடன் இவ்விழா இனிதே நிறைவடைந்தது. நன்றி.